ஒரு மணி நேரத்திற்கு 1000 பெண்களின் ஆபாச வீடியோ வலைதளங்களில் பதிவேற்றப்படுகிறது. இதை ஒரு மணி நேரத்தில் 5000க்கும் மேற்பட்டவர்கள் பார்க்கின்றனர் என புள்ளி விவரம் சொல்கிறது. இதனை கண்ட கேள்விப்பட்ட பெண்களின் தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. நமது அறிவியல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தும் வஞ்சகர்கள் புற்றுநோய் போல் நம்முடைய பெண்களின் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பெண்கள் கவனமாயிருப்பது அவசியம். ஹோட்டலில் தங்கும் போதும், கடைகளில் உடைகளை மாற்றும் போதும், பார்ட்டிகளில் கலந்து கொள்ளும் போதும் மற்றும் தங்கள் பெட்ரூமில் தேவையற்றவர்களை சேர்க்காமல் இருப்பது.
வேணாங்க, எடுக்காதீங்கன்னு சொல்றல.
ஏய், சும்மா விளையாட்டுக்கு தானே, உடனே டெலீட் பண்ணிடுவேன்.
என்ன விளையாட்டோ, உடனே டெலீட் பண்ணிடணும் என்ன?
சரி சரி.
இந்த மாதிரி நீங்க விளையாட்டு எடுக்கிறது உங்களுக்கு தெரியாமலேயே வெளியே வரலாம்.
ஏய், சொல்கிறத கேளு, இப்போவே ட்ரெஸ் போடாத.
டைம் ஆகுது, வீட்டுக்கு போகணும். அம்மா தேடுவாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம்தான், ப்ளீஸ்ப்பா.
நான் கிளம்புறேன், உடனே டெலீட் பண்ணிடு.
என்னதான் டெலீட் பண்ணாலும் அதை திரும்பவும் எடுக்க முடியுங்கிறதை இவங்க கவனிக்க மறந்துடுறாங்க. ஏன்னா இங்க டெக்னாலஜி சரியா பயன்படுத்துறதை விட தவறா பயன்படுத்தத்தான் ரெடியா இருக்கான். நல்ல நண்பர்கள், நல்ல காதலனை சரியா தேர்ந்தெடுப்பது என்பது பெண்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று. பெண்கள் பாதுகாப்புடன் வாழ்வது என்பது இன்றைய தேதியில் கஷ்டமான நிகழ்வாகி போனது நமது துரதிருஷ்டமே. 22 நிமிடத்திற்கு ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகிறாள் என புள்ளி விவரம் கூறுகிறது. வலைதளங்களில் பெண்களின் ஆபாச வீடியோக்களை ஏற்றுவது என்பது எவ்வளவு கேவலமான செயலோ, அதே போல் ஆபாச வீடியோக்களை தேடி பார்ப்பதும் கேவலமான செயலே. ஏனென்றால் பெண்கள் என்பவர்கள் நாம் தேடி பார்க்க வேற்று கிரகவாசிகள் அல்ல. நம்முடைய தங்கை, அக்காள், தோழி, மனைவி, மேலும் நம்மை பெற்றெடுத்த தாய், இவர்களின் அந்தரங்கத்தையே நாம் எட்டி பார்க்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இல்லையேல் இந்த மாதிரி பாதிப்புகள் தொடரும். இதை பாதிக்கப்பட்ட பெண்களின் தகப்பன்களின் சார்பாக மிகுந்த வருத்தத்துடன் சொல்கிறேன். இதை தடுப்பது நமது கடமை.